கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை விஜய் நாளை மாமல்லபுரத்தில் சந்தித்து ஆறுதல் கூறவுள்ள நிலையில் அவர்களை தவெக நிர்வாகிகள் பேருந்து மூலம் சென்னைக்கு அழைத்து வரும் பணியை தொடங்கியுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், முழு விவரங்கள் என்ன?
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நாளை சென்னை அருகே உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் விஜய் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார். இந்நிலையில்தான் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை கரூரிலிருந்து சொகுசு பேருந்து மூலமாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சென்னை அழைத்து வரக்கூடிய பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்தபோது அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என 41 பேர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இதுவரை, அதாவது கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்த நிலையில் அக்டோபர் 27ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து விஜய் அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார். ஒரு மாத காலமாக விஜய் கரூருக்கு செல்லவில்லை, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்கவில்லை என்று கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. கரூருக்கு சென்று விஜய் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த திட்டத்தில் திடீரென மாற்றம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு நாளை சென்னை அருகே இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு அந்த கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் பேருந்து மூலமாக கரூரிலிருந்து சென்னை அழைத்து வரப்படுகின்றனர். அழைத்து வந்து அந்த நாளை நடக்கக்கூடிய அந்த சந்திப்பில் விஜய் அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதாக தெரிகிறது. ஏற்கனவே கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்ட அந்த 20 லட்சம் ரூபாய் தொகையை விஜய் நேரில் சென்று கொடுப்பார் என்று சொல்லப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அது எதுவுமே நடக்கவில்லை. இறுதியாக அவர்களுக்கு வங்கி கணக்கில் அந்த 20 லட்சம் ரூபாய் தொகை வந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் செலுத்தப்பட்டிருந்தது. அதே போன்று காயமடைந்தவர்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் அறிவித்திருந்தார். அதனையும் வங்கி கணக்கிலேயே செலுத்துவதாக கட்சி சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களை ஒரு மாதத்திற்கு பிறகு நாளை விஜய் சந்திக்க திட்டமிட்டு அவர்கள் கரூரிலிருந்து பேருந்து மூலமாக சென்னை அழைத்து வரப்படுகின்றனர். இன்று 33 குடும்பத்தினர், அதாவது 38 குடும்பத்தினர், இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர், அது 38 குடும்பத்தில் 33 குடும்பத்தினர் நாளை இந்த சந்திப்பில் கலந்து கொள்வார்கள். நாளை காலை 4 குடும்பத்தினர் விமானம் மூலமாக சென்னை அழைத்து வரப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. இன்று பேருந்து மூலமாக 33 குடும்பத்தினர் கரூரிலிருந்து சென்னை அழைத்து வரக்கூடிய பணிகளை இந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஒரு குடும்பத்திற்கு 4 முதல் 5 நபர்கள் வரை சென்னை அழைத்து வருகிறார்கள். அவர்களை விஜய் வந்து தனித்தனியாக சந்தித்து பேச இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த நிவாரண தொகையை வங்கி கணக்கில் செலுத்திவிட்ட நிலையில் நிவாரண தொகையை நாளைக்கு வந்து விஜய் வழங்கப் போவதில்லை. ஆனால் நினைவேந்தல் கூட்டம் ஒன்று நடக்க இருப்பதாகவும் அதில் இந்த குடும்பத்தினர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் விஜய் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனியாக சந்தித்து பேச இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மகேந்திரன்.